அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய மகாலட்சுமி வேர், அதை பயன்படுத்தி மந்திர தந்திர யந்திர சாஸ்திரங்களை பயன்படுத்தி எப்படி வெற்றி கொள்வது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். போற்றியே நமச்சிவாயம், புயங்களே மயங்குகிறேன். போற்றியே நமச்சிவாயம், புகலிடம் பிரிது ஒன்றுமில்லை. போற்றியே நமச்சிவாயம், புறம் என்ன போக்கல் கண்டாய். போற்றியே நமச்சிவாயம், ஜெய ஜெய போற்றி போற்றி. இந்த மகாலட்சுமி வேர் அப்படின்றது வேறு எதுவும் இல்லை, மிக எளிதாக நாம் திரும்பும் இடமெல்லாம் கிடைக்கக்கூடிய குப்பைமேனி செடியினுடைய வேர் தான் இந்த மகாலட்சுமி வேர் அப்படின்னு பேர். இது முறையாக மந்திர தந்திர யந்திர சாஸ்திரங்களை சரியாக பயன்படுத்தும் பொழுது, அதனுடைய ஆகம விதிகளை சரியாக பயன்படுத்தும் பொழுது 100% நம்மால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலாவை பயன்படுத்திக்க முடியும். நிறைய பேர் இந்த குப்பைமேனி செடியை பற்றி தெரிஞ்சிருந்தால் கூட அதை முறையாக பயன்படுத்த மாட்டாங்க. வெறும் செடியை பிடுங்கி கொண்டு போய் வச்சுட்டா பணமெல்லாம் வராது. அது அனுபவ ரீதியாக ஒரு சில தாந்திரிகங்களை கடைபிடிக்க வேண்டும். அது முறையாக இப்போ ஒவ்வொன்றா நம்ம அதை பார்க்கலாம். மகாலட்சுமி வேரை திங்கட்கிழமை தான் பறிக்கணும். மூலிகை பறிக்கிறதுக்குரிய நாள் திங்கட்கிழமை. அதற்கு முன்னே ஞாயிற்றுக்கிழமை போய் அந்த குப்பைமேனி செடி இருக்கக்கூடிய இடத்த சுத்தீரம் சுத்திகரிப்பு செய்து மஞ்சள் தண்ணீர் தெளித்து, ஒரு விராலி மஞ்சள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது விரல் மாதிரியே இருக்கக்கூடிய மஞ்சளை காப்பு கட்டிட்டு அந்த அந்த இடத்துல சங்கல்பம் செய்யணும். நான் உங்களை என்னுடைய உடல் நலம், மனநலம், பணநலத்துக்காக, என்னுடைய வாழ்க்கையினுடைய வளத்துக்காக தான் உங்களை பயன்படுத்த போகிறேன், தவறான வழியிலே பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கல்பம் அப்படின்னு பேர். அது பேர் உறுதிமொழி. அந்த சங்கல்பம் இல்லைன்னா கூட ஒரு சில நேரங்களில் மந்திரங்கள் செயல்படாது. சங்கல்பம் செஞ்சுட்டு அடுத்த நாள் அந்த செடியை சூரிய உதயத்துக்கு முன்பு போய் அதை நகமும் படக்கூடாது, இரும்பும் படக்கூடாது. அது சும்மா எப்பயுமே குப்பைகளில் தான் இருக்கும். அந்த வேறு ஆணி வேறு அறுகாத அளவுக்கு நம்ம மெதுவாக மண்ணை நோண்டி விட்டு அதை நோண்டுறதுக்கு கட்டை குச்சிகளை பயன்படுத்தலாம். மிக அற்புதமாக இருக்கும். எடுத்துகிட்டு வந்து மஞ்சள் தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வைக்கணும். நம்ம பிடுங்கும் பொழுது பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொல்லணும். அது மிக மிக எளிமையான மந்திரம்தான். ஓம் மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உயிர் உன் உடம்பில் தங்க சிவா. இது மிக எளிமையான மந்திரம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம இந்த மூலிகையினுடைய உயிரானது எப்பயுமே நிலைத்து இந்த செடியிலே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் இது. ஓம் மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உயிர் உன் உடம்பில் தங்க சிவா அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா சித்தர்களுடைய சாபம் எல்லா செடிகள்லையும் இருக்கும், ஒரு சில செடிகளை தவிர. ஒரு சில அதாவது வில்வம், துளசி இப்படிப்பட்ட செடிகள் இலைகளில் வந்து சாபங்கள் இருக்காது. மீதி எல்லா செடிகள்லேயும் சித்தர்களுடைய சாபம் இருக்கும். அதனால் மிக எளிமையான மந்திரம் சாபங்கள் இருக்குது. பிராண பிரதிஷ்டை உயிர் கொடுத்து அதை எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு மஞ்சள் தடவணும். அதுக்கு பின்னாடி அத்தர் தடவணும். இதெல்லாம் முக்கியமான தாத்பரியங்கள். செஞ்சுட்டு பூஜை அறையில் வைக்கணும். இது மட்டும் இல்லாமல் இந்த என்னைக்கு இதை வந்து நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணணுன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்தி சந்தி இரண்டு வேளையும் 108 முறை மகாலட்சுமி மந்திரங்கள், எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, ஓம் மகாலட்சுமி சே வித்மகி விஷ்ணு பத்னி சே தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத் அப்படின்னு லட்சுமி காயத்ரி மந்திரம் இருக்குது. இதை கூட பயன்படுத்திக்கலாம். அல்லது குபேர மந்திரங்கள் இருக்குது. ஓம் யக்ஷாயா குபேராயா வைஸ்வரனாயா தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருதம் மே தேகி தேகி தாவய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டு குபேர மந்திரங்கள் இருக்குது. ஏதோ ஒரு மந்திரங்களை நீங்கள் எடுத்துக்கணும். எதுவுமே தெரியலன்னா ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு இறைவனுடைய பேர், ஓம் ஓம் நமோ நாராயணா சொல்லலாம், ஓம் நமச்சிவாயா சொல்லலாம். இதுவும் வேலை செய்யக்கூடியது தான். மந்திரங்கள் ஏற்ற வேண்டும். 108 முறை அந்தி சந்தி 108 முறை வந்து மந்திரங்களை ஏற்ற வேணும். இது 27 நாட்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது தான் இதில் வந்து உயிர் வந்து அதனுடைய நிலைத்தன்மை இருந்து அது பணவரவுக்குரியதோ உடல் நலத்துக்குரியதோ எதுக்கு வேணாலும் அதை பயன்படுத்திக்க முடியும். உடல் நலம், மனநலம், பணநலம் எதுக்கு வேணாலும் இது வந்து வேலை செய்யும். 100% வேலை செய்யும். விளக்கு எரியணும். அந்த செடிக்கு பக்கத்தில் அந்த மூலிகை வேருக்கு பக்கத்தில் விளக்கு எரியணும். ருத்ராட்சங்கள் போட்டு வைக்கணும் ஆகர்ஷணத்துக்காக. பிரமிடுகள் வைக்கிறது நல்லது. இதெல்லாம் இல்லாமல் அஞ்சனக்கற்களையும் இது கூட வைக்கலாம். இப்படி ஒரு சில பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ சக்கரம் வைக்கலாம், மஞ்சள் வைக்கலாம், பாதரசம் வைக்கலாம். இவைகளெல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜி, மிக அபரீதமான ஈர்ப்புத்தன்மை அதிகமாக கொண்ட பொருள்கள். இவைகளெல்லாம் வச்சு மந்திரங்களை வந்து இயல்பாக 108 முறை சொன்னால் போதும். ஒரு நாளைக்கு அந்தி சந்தி வேலைகளில் 108 முறை இந்த மந்திரங்களை சொல்லி உருவேற்ற வேண்டும். உருவேற்றிட்டு அதனுடைய வேர்களை வந்து காப்பர் தாயத்தில் அடைச்சி நம்ம கட்டிக்கிட்டுனாவே நமக்கு வந்து பொருள் வளம் வந்து மிகவும். அதுவெல்லாம் பொருள் கொடுக்காது. பொருள் கொடுக்கறதுக்கான பாசிட்டிவான வைப்ரேஷன் உண்டாக்கி அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். இது வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால், நான் பறித்தேன், வீட்டில் வச்சேன், இது வந்து எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொன்னால், மந்திர தந்திர எந்திர சாஸ்திரங்களை பயன்படுத்தும் பொழுது, தந்திர சாஸ்திரம் என்பது முறையாக பயன்படுத்துவது, மந்திரம் என்பது ஜபிக்கக்கூடிய மந்திரங்கள், எந்திரம் என்பது தான் அந்த குப்பைமேனி செடியினுடைய வேர். இந்த குப்பைமேனி செடிக்கு அவ்வளவு என்ன அப்படி ஒரு அதிசயமான சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதை பரீட்சை கூட பண்ணி பார்க்கலாம். ஒரு குப்பைமேனி செடியை பிடுங்கி அதை ஒரு பூனைக்கிட்ட போட்டு பாருங்கள். அதனுடைய வேரை செடியை பிடுங்கி வேரை மட்டும் உடச்சி ஒரு பூனைக்கிட்ட போட்டு பாருங்கள், அது என்ன செய்யுதுன்னு பாருங்கள். அது பேர் பூனை வணங்கினே பேர் அந்த குப்பைமேனி செடிக்கு. பூனை வந்து அந்த செடியை அது டோப்போமன், அதனுடைய டோப்போமனை ஓப்பன் ஆகும். அது அந்த செடியினுடைய வேரை வந்து அது வணங்கி அது அற்புதமான ஒரு, அதாவது தன்னுடைய முகத்தையே, நெற்றியை, உடம்பு பூராமே அது வந்து அந்த செடியினுடைய வேர் கூட உரசி பார்க்கும். நாமளும் அது அதனுடைய வீடியோவெல்லாம் போட்டிருக்கிறோம், ஏற்கனவே போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி அது நேச்சுராகவே செய்கிறது. அந்த பூனைக்கு அந்த செடியினுடைய வேறு பற்றி தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சில மிருகங்களுக்கு இயல்பாகவே இறைவனுடைய படைப்பில் ஒரு சில மூலிகையினுடைய தன்மைகள் தெரிகிறதுனால தான் அதை செய்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மூலிகையை வந்து முறையாக பயன்படுத்த வேண்டும். முறையாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக பணவரவுக்குரிய செயல்பாடுகள், பாசிட்டிவான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். இது வந்து நிறைய பேர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அதை வந்து செஞ்சு சக்ஸஸ் ஆகிருக்குது. அதனால் இது வந்து டவுட் பண்ண வேண்டியதில்லை. இது முறையாக செய்யணும், சங்கல்பம் செய்யணும், மனோ வலிமை இருக்கணும். இதுக்கு சும்மாவே வந்து ஒரு செடியை பறித்து அதனுடைய வேரை வச்சுட்டு நம்ம வந்து வீட்டில் வச்சுருந்தாவே அது பாசிட்டிவான பொருள் தான், அதற்குரிய வேலையை பாசிட்டிவாக செய்யும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எந்த மந்திரங்கள் ஜெபிக்கலைனாலும், எந்த ஒரு வேலை செய்யலைனாலும் அதற்குரிய வேலை செய்யும். அதை மதிப்பு கூட்டல் என்பது மந்திர தந்திர இந்த சாஸ்திரங்களை பயன்படுத்தும் பொழுது தான் அது அபரீதமாக வேலை செய்யக்கூடியது. அதை கூட இருக்கக்கூடிய பொருள்கள் அப்படின்னா பாசிட்டிவான எனர்ஜி பொருட்கள், பிரமிடுகள், ஸ்ரீ சக்கரம், பாதரசம் வந்து சிவனார் வெந்து அப்படின்னு பேர் பாதரசத்துக்கு. அதுதான் வந்து ரசமணியாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் இது இல்லாமல் ருத்ராட்சங்கள், இது மட்டும் இல்லாமல் அஞ்சனக்கற்கள் கூட வச்சு நம்ம மந்திரங்கள் ஏற்றும் பொழுது மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த மகாலட்சுமி வேரை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.